இன்னைக்கு இயற்கை விவசாயத்தை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் பேசுகிறோம். இயற்கைக்காக உலகில் மிகச்சிறந்த ஒரு உயிர் தியாகம் செய்தவங்களை பற்றிய தகவல் இன்னைக்கு உங்கள்கிட்ட நான் சொல்லலாம்னு இருக்கேன். உங்களுக்கு தெரியுமா அந்த மரத்துக்கான போராட்டம் தெரியுமா? மரத்தை பாதுகாக்கிறது மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. எத்தனை பேர் 70க்கு முன்னாடி பிறந்தவங்க இருக்கீங்களா? சரி சரி. 1973ல ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்தது தெரியுமா? அங்க வந்து மரத்தை வெட்டக்கூடாதுன்னு சொல்லி பெண்கள்லாம் செஞ்ச மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்துறாங்க. யாருக்காவது தெரியுமா அந்த பெரிய போராட்டம்? மரத்தை வெட்டக்கூடாது. இங்க நீங்க வந்து இப்படி போங்க, திருநகர் பக்கம் போனா, எங்க வீடு திருநகர் பக்கம் தான் இருக்கு. அங்கிட்டு போனீங்கன்னா எவ்வளவு மரத்தை வெட்டி போட்டாங்க தெரியுமா? ஒருத்தர் கூட கூச்சப்படாம நம்ம வந்து பயணம் பண்ணிட்டே இருக்கிறோம். 1730 செப்டம்பர் 11 ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல வந்து திடீர்னு பாத்தீங்கன்னா மன்னனுடைய மிகப்பெரிய படை வந்து கீழே இறங்குது. இறங்கி என்ன செய்யறாங்கன்னா எல்லார் கையிலும் கோடாரி. இறங்குன அடுத்த நிமிஷம் என்ன நடக்குது அப்படின்னா விறுவிறுன்னு போறாங்க. அவங்க ஒரு முக்கியமான மரத்தை வெட்டுறாங்க. அவங்க இறங்குன அடுத்த நிமிஷம் ஊர்க்காரங்களை வெளியே வந்து வேடிக்கை பார்ப்போம்ல, என்னடா நடக்குது அப்படின்னு எல்லா பேரும் வேடிக்கை பார்க்குற மாதிரி ஒரு அம்மா தன்னுடைய பிள்ளைங்க 3 பேரையும் பொம்பளை பிள்ளைகளை கூப்பிட்டு வந்து வேடிக்கை பார்க்கறது. கடகடன்னு இறங்குன அந்த சிப்பாய்கள் வேகமா போய் மரத்தை வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஓடி போய் அந்த அம்மா தடுக்குது. ஏய், இந்த மரத்தெல்லாம் வெட்டக்கூடாதியா, இது ரொம்ப முக்கியமான மரம், புனித மரம் அப்படின்னு சொல்லி தடுக்கிறாங்க. இது மன்னனுடைய உத்தரவு, இங்க இருக்கிற மரங்கள்லாம் நாங்க வெட்டி எடுத்துட்டு போக போறோம், இந்த மரங்கள் வெட்டி எடுக்கப்பட்டு அங்க ஒரு கோட்டையை கட்ட போறோம்னு சொல்றாங்க. நீங்க கோட்டையை வேணா கட்டுங்க, எதை வச்சு வேணாலும் கட்டுங்க, அந்த மரத்தை என்ன செய்யக்கூடாது, வெட்டக்கூடாது. அவன் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கோட்டையை கட்டுறதுக்கு சுண்ணாம்பு வேக வைக்கணும். நம்ம அந்த நீங்க பார்த்துருப்பீங்களான்னு தெரியல, சுண்ணாம்பு வேக வச்சா அது பொழு பொழுன்னு வரும். அதுக்கு பிறகு தண்ணி ஊத்தி கலந்து அப்புறமா சுண்ணாம்பு அடிப்பாங்க. எத்தனை பேருக்கு அந்த அனுபவம் இருக்குன்னு தெரியல. அந்த சுண்ணாம்பை வேக வச்சு அந்த வடிகட்டி அந்த இதுல இருந்து வந்து சாந்து தயார் பண்ணி அப்புறமா தான் கல் எடுக்குவாங்க அந்த கோட்டை கட்டுறது. அப்ப சுண்ணாம்பை வேக வைக்கிறதுக்கு நல்ல எரியக்கூடிய மரம் வேணும். அந்த மரத்தை தேடி தான் அந்த சிப்பாய்கள் போயிருக்காங்க. அங்க அந்த கிராமத்துல அந்த மரம் நிறைய இருக்கு. அந்த மரத்தை வெட்ட போறாங்க. அந்த அம்மா எவ்வளவு தடுக்குது, அந்த பிள்ளைங்களும் தடுக்கிறாங்க. ஆனா அவர் கேட்கிற மாதிரி சிப்பாய்கள் கேட்கிற மாதிரி உடனே அந்த அம்மா போய் ஒரு மரத்தை மட்டும் முழுசா கட்டி பிடிச்சுக்கிறாங்க. இந்த மரத்தை நீ வெட்டணும்னா என்னை வெட்டிட்டு இந்த மரத்தை வெட்டிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. உடனே சிப்பாய்கள் சொல்லி சொல்லி பாக்குறாங்க. இந்த அம்மா சரிப்பட்டவங்க ஒரே வெட்டி வெட்டிட்டாங்க, தலையை துண்டாக்கி.
தலை துண்டாய் உழுகிறத அந்த 3 குழந்தைங்களும் பாக்குறாங்க. அம்மாவுடைய தலை எதிர்பார்க்கல, ஒரு மரத்தை பாதுகாக்கிறதா கட்டி பிடிச்ச அம்மாவுடைய தலையை தரையில கிடக்கு. குழந்தைகளுக்கு உணர்ச்சி வசத்துல என்ன செய்யணும், அழுக முடியுமா, என்ன செய்ய முடியும்? அவங்களாம் பதறி போய் நிக்கிறாங்க. அவங்க அதோட நிக்கல, அடுத்த சோல்ஜர்ஸ் என்ன செய்யறாங்க, அடுத்த மரத்தை வெட்ட போயிடறாங்க. அதுல மூத்த குழந்தை ஓடி போய் அந்த மரத்தை கட்டி பிடிக்குது. ஒண்ணு செய்யல, மறுபடியும் ஒரே வெட்டு, தலை துண்டா போய் உழுகுது. மரத்தை வெட்டிட்டாங்க. சிப்பாய்களுக்கு ஒரே ஆர்டர் தான், மரத்தை வெட்டி சேர்க்க வேண்டியதுதான் அவனுடைய வேலை. அது குறுக்கிட்ட அத்தனை பேரையும் வெட்டி சாய், அவ்வளவுதான், மேட்டரே முடிஞ்சு. அந்த குழந்தை, அடுத்த குழந்தை, அடுத்த குழந்தை, கிட்டத்தட்ட 4 பேர் ஒரே நேரத்தில் சாவு. 4 மரத்தை வெட்டிட்டாங்க. 4 தலை உருண்டு கிடக்கு. மரத்தை வெட்டி எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த ஊர் வந்து அமைதியா இருக்குது. செத்து போயிட்டாங்க. 3 குழந்தைங்க பெற்றாங்க. அம்மா இறந்து போயிட்டாங்க. வீட்டுக்காரர் வந்து பாக்குறாரு, விவசாய வேலையை முடிச்சு பாக்குறாரு, குழந்தைங்க இறந்து போயிருக்காங்க, ஒய்ஃபு இறந்து போயிருக்காங்க. கதறாங்க. அடுத்த நிமிஷம் கதற நிக்குது, ஓயுது. பக்கத்தில் இருக்கிற 83 கிராமங்கள் ஒண்ணு சேர்றாங்க. எல்லாம் ஒட்டு மொத்தமா வந்து சேர்ந்து அந்த இடத்துல உட்கார்றாங்க. அந்த அந்த பாடி பக்கத்துல, தலையில்லாத அந்த பாடி பக்கத்துல உட்கார்றாங்க. மரத்தை வெட்ட விடக்கூடாது. மரத்தை என்ன செய்யக்கூடாது? வெட்ட விடக்கூடாது. ஒரு மரத்துக்கு ஒரு வாலண்டியர் சாகறதுக்கு தயாராகிறவங்க. 83 கிராமமும் ஒண்ணு சேர்ந்திருக்கு அந்த இடத்துல. அவர் வந்து சேர்ந்த இடத்துல வந்து பெரிய கிரௌட், பெரிய கூட்டம். அந்த கூட்டத்துக்குள்ள இருந்து அவங்க வாலண்டியர் பண்ண சொல்றாங்க. மொத்தம் அங்க 300க்கு மேற்பட்ட மரங்கள் இருக்கு. இந்த 300க்கு மேற்பட்ட மரங்களை நம்ம பாதுகாக்கணும். இப்ப 3-4 மரம் போயிருச்சு, மீதி இருக்கிற மரங்களை பாதுகாக்கணும். என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஒரு மரத்துக்கு ஒரு வாலண்டியர் யார் தயார் அப்படின்னா ஒட்டுமொத்தமா எந்திரிக்குது அது கூட்டமே. அப்படியெல்லாம் வேணாம், அப்படியெல்லாம் வேணாம், ஒரு வீட்டுக்கு ஒரு ஆள் இது தயாராகுனா எல்லாம் தயாராயிட்டாங்க. மறுநாள் காலையில அதே சோல்ஜர்ஸ் இன்னும் பெரும் படை, இன்னும் பெரும்படை. ஏன்னா இங்க வெட்ட விட மாட்டேங்கிறாங்கிற செய்தி போயிருக்கு. மன்னருக்கு போகல, அங்க இருக்கிற உயர் அதிகாரிகளுக்கு போயிருக்கு. ஆனால் இன்னும் பெரும் படை வருது, அந்த மரத்தை பூராச்சும் வெட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. வேக வேகமா இறங்குறாங்க. கண்ணை விழிச்சு பார்த்தா அந்த எல்லா மரத்து கட்டிப்பிடிச்சு 363 மரங்கள், 363 மரங்களையும் கட்டிப்பிடிச்சு நிக்கிறாங்க மக்கள். யோசிக்கவே இல்லை. சரசரன்னு வெட்டிய தலையை வெட்டிக்கிட்டே போறான். தலையை சாச்சிட்டான். மொத்தம் 362 தலையை சாச்சிட்டான். சாச்சு மரத்தையும் வெட்டியாச்சு. இந்த செய்தி இப்பதான் மன்னனுக்கே போகுது.
என்னடா 360 பேருக்கு செத்து போயிட்டாங்களே, வெட்டி விட்டீங்களா, எதுக்குடா அப்படின்னு கேக்குறாங்க. மரத்தை வெட்ட விடாம தடுத்ததுக்காக, மரத்தை வெட்ட விடாமல் தடுத்ததற்காக 362 பேர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. தலை ஃபுல்லா தனியா இருக்கு, பாடி தனியா கிடக்கு. மன்னர் ஓடி வந்து பாக்குறான், இவ்வளவு பெரிய போர்க்குள்ள கூட இவ்வளவு செய்ய மாட்டாங்களே எப்படின்னு. இது வந்து 1730 நடந்த சம்பவம். அப்ப காந்தி கூட கிடையாது. அகிம்சையை முதன் முதலில் கொண்டு வந்த அந்த பெண் அவங்க தான் முதல் முதல் அகிம்சைவாதி. எதிர்ப்பு தெரிவிக்காமல் தன்னுடைய உயிர்களை தியாகம் செய்த 362 பேர் முதல் தியாகிகள், இயற்கைக்காக தியாகம் செய்தவர்கள். இந்த மன்னர் வந்துட்டு பார்க்கிறார், அந்த கிராமத்தவே பார்க்கிறார் ஒட்டு மொத்தமா. அந்த 83 கிராமம் அங்க இருக்கு. ஒருத்தர் கண்ணுல கூட கண்ணீர் வரும். இத்தனை பேர் நம்ம எல்லாம் என்ன ஆயிருப்போம் கற்பனை பண்ணி பாருங்க, நம்மளாம் என்ன ஆயிருப்போம். ஒருத்தர் கண்ணுல கண்ணீர் வரல. மன்னர் கீழே இறங்குறார், மண்டிட்டு மன்னிப்பு கேட்கிறார். அந்த பட்டயம் வந்து எழுதி கொடுக்குறாங்க. அந்த பட்டயத்தில் அவர் என்னன்னா, அந்த மரத்தின் பேரு கெச்சிரி, கெச்சிரின்ற மரம், கெச்சிரிலி அப்படிங்கிறது அந்த கிராமம். ஏன் கெச்சிரிலி அந்த கிராமம்னா, அந்த கெச்சிரி மரம் நிறைய இருந்ததுனால அந்த கெச்சிரிலின்ற அந்த கிராமம். அதுல பெரிய வீடுகள்லாம் நிறைய வீடுகள்லாம் ஒரு 20-30 வீடு உள்ள கிராமம் தான். இன்றைக்கும் அந்த கிராமம் இருக்கு. அந்த கிராமத்து பெண்கள் மான்களுக்கு பால் ஊட்டும் தன்மையை கூட நீங்க பார்க்க முடியும். இப்பயும் நடக்குது. என்ன அவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராஜஸ்தான்ல அந்த இது வந்து ராஜஸ்தான்ல இருக்குது. ராஜஸ்தான்ல மழையே இல்லாத காலகட்டத்திலும் மிக சிறந்த மூலிகையாக செயல்படக்கூடியது நிழல் கொடுக்கக்கூடிய மரம் ஒண்ணு. ரெண்டாவது வந்து கீழே இருக்கிற அந்த நம்ம மண்ணுக்குள்ள நைட்ரஜனை அப்படியே தக்க வச்சுக்கிறோம், எப்ப வேணாலும் அது நைட்ரஜனா இருக்கும். மூணாவது, பசி காலத்துல விவசாயத்துல நமக்கு பொருள் கிடைக்கலன்னா அதன் பட்டையை வெட்டி உணவாக உண்டு கொள்ளலாம். அது காய் என்ன அப்படின்னா, அதனுடைய பச்சை காயை வந்து எல்லா சப்ஜின்னு சொல்லுவோம்ல, எல்லா பொருள்லையும் சேர்க்கக்கூடிய காய் அது. அந்த மரத்துல விளையிற காய். அந்த இலைதழைகள் வந்து ஒட்டகம் முதல் ஆடு வரை சாப்பிடும். அதனால இப்பயும் அந்த மரத்தை யாரும் வெட்டவே மாட்டாங்க. ராஜஸ்தானில் இருக்கிற அந்த பாலைவனத்தில் வளரக்கூடிய மிக முக்கியமான மரம் அந்த மரம். ஆகையினால அந்த மரத்தை வெட்டுவது கிடையாது அப்படிங்கிற செய்தி தான். இது வந்து முதல் முதல் இந்தியாவில் அகிம்சையை போதித்த முதல் மரணமும் முதல் போராட்டம். அதுக்கு பிறகுதான் மகாத்மா காந்தி வர்றாரு. அதுக்கு பிறகான மற்ற விஷயங்கள்லாம். சரி, இதுல என்ன முக்கியமான விஷயம்னா, அதற்கு பிறகு 1973ல ஜார்க்கண்ட்ல ஒரு போராட்டம் நடந்துச்சு. பெண்கள் வந்து மரத்தை வெட்டக்கூடாது அப்படின்னு மிகப்பெரிய மரத்தை சூழ்ந்து நின்று அந்த புகட்டெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அதற்கு விதை என்ன? அந்த 300 பேர், அந்த தடை சீவப்பட்ட 300 பேர் தான் இந்த 73 போராட்டத்திற்கான முக்கியமான விதையாக இருக்கு. இன்னைக்கு விதைக்கப்படுகிற எல்லா விஷயமும் நாளை நிச்சயமாக ஒரு விருட்சமா வளரும். அதுக்கு எடுத்துக்காட்டு தான் அந்த இதை நான் சொல்றேன். அது போலதான் இயற்கை விவசாயம். இன்னைக்கு ஏற்படுகிற ஒரு சின்ன மாற்றம் தான் எதிர்காலத்தில் மிகப்பெரிய மாற்றத்துக்கு இட்டு செல்லும் அப்படிங்கிறத நான் சொல்ல உங்களுக்கு ஆசைப்படுறேன்.